நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த சில நாட்களாக சில ஃபோன்கள், 2-3 நாளாகவே ஃபோன் வந்துட்டு, என்னென்னு திருமாவளவன் அவர்கள் ராஜராஜ சோழனை பற்றி சொல்லியிருக்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டு நிறையா கேள்விகள் வந்தது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு, அதெல்லாம் உண்மைதானா அப்படின்ட்டுன்னு. நிச்சயமாக உண்மைதான். திருமாவளவன் அவர்கள் சோழ மன்னர்களை பற்றி சொன்னது உண்மை. சோழர்களை பற்றி மட்டுமில்லை, அவர் சோழர்கள், சேரர்கள், பாண்டியர்கள், பல்லவர்கள் எல்லாரை பற்றியும் சொல்லியிருந்தார். அது முழுக்க உண்மைதான். அந்த டேட்டா வந்து கரெக்டு தான். அதாவது அவர் என்ன சொல்கிறாரு, அவர்கள் சமஸ்கிருத மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள், பிராமணர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அது முழுக்க முழுக்க உண்மை. அதே மாதிரி அவருடைய பெயர் வந்து ராஜராஜன்றது சமஸ்கிருத பெயர்னாரு, அதுவும் உண்மைதான். ஸோ அவருடைய பெயர் ராஜராஜன்றதும் சமஸ்கிருத பெயர் தான். அதே மாதிரி ராஜேந்திரங்கிறதும் சமஸ்கிருத பெயர் தான். இதற்கு இன்னொரு வழக்கமான நம்ம மிக்சிங் மன்னன் வந்து mannar mannan வந்து விளக்கம் சொல்கிறேன்னு இல்லை, அது அருள்மொழிவர்மன், அவர் பேர் அருண்மொழிவர்மன் அப்படின்ட்டுனும் மதுராந்தகன் அப்படின்னு பேர் சொன்னார் ராஜேந்திரனுக்கும். அது தமிழ் பெயர் அப்படின்னு. அது வழக்கம் போல இவர் விடுற ஒரு டுபாக்கூர் தான். ஏன்னா அருண்மொழி அப்படிங்கிறது அவருடைய பெயர். அருண்மொழி அப்படிங்கிறது, அருண் அப்படிங்கிறதேமோ அதுவும் ஒரு சமஸ்கிருத சொல் தான். அது சூரியன் அல்லது விடியல், அது அதிகாலை வந்து சூரியன் வர்றதையும் இல்லை அந்த அதிகாலை விடியல் அப்படிங்கிறதையும் குறிக்கக்கூடியது. அதே மாதிரி மதுராந்தகம் அப்படிங்கிறதும் அந்தகன் அப்படின்னா வந்து டெஸ்ட்ராயர், அதாவது அழிக்கிறவர் அப்படின்னு அர்த்தம். குருடர் அல்லது அழிக்கிறவர் அப்படின்னு சனி பகவானையும் கூட குறிக்கக்கூடிய சொல் தான் அது. அப்போது மதுரையை அழித்தவன் அப்படிங்கிற பேர் தான் மதுராந்தகன் அப்படின்னு. கேரளாந்தகன், சிங்களாந்தகன் அப்படின்னு எல்லாம் வந்து இருக்கு இல்லையா? அது ராஜராஜ சோழனுக்கு இந்த கேரளாந்தகன் சிங்களாந்தகன் தான். ராஜேந்திர சோழனுக்கு வந்து இந்த மதுராந்தகன் அப்படிங்கிற பேர் முதல்ல வைக்கப்பட்ட பெயர். ஸோ அதுவும் சமஸ்கிருத பெயர் தான். ஸோ இது எல்லாமே அவங்க சமஸ்கிருத பெயர்களை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது போக இவங்க பட்ட பெயர்களை அவங்க இப்போ பரகேசரி, ராஜகேசரின்னு அவங்க யூஸ் பண்ணது அதுவும் எல்லாம் சமஸ்கிருத பெயர்கள். சிங்களாந்தகன், மதுராந்தகன், பாண்டிய குலாசினின்னு இவங்க சொன்ன அதுவும் எல்லாமே வந்து சமஸ்கிருத பெயர்கள் தான். சமஸ்கிருதத்தை தான் அவர்கள் முழுமையாக பயன்படுத்தி இருக்கிறாங்கங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அது அதனால் உண்மைதான். சமஸ்கிருத மொழிக்கு நல்ல முக்கியத்துவம் கொடுத்துருந்தாங்க. இது சோழர்கள் காலத்தில் மட்டுமில்லை, இது எல்லாருக்கும் பொருந்தும். சோழர்கள், சேரர்கள், பாண்டியர்கள், பல்லவர்கள் எல்லோருமே சமஸ்கிருத மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்துருந்தாங்க. சமஸ்கிருதம் இவங்க எழுதுகிற எல்லா இதுலேயுமே, அது கல்வெட்டுக்களாக இருக்கட்டும், செப்பேடுகளாகட்டும் இருக்கட்டும், ஒரு முக்கியமான பகுதியை, அதாவது முதல்ல கொடுக்குற அந்த மெய்கீர்த்தி அல்லது அவர்களுடைய வரலாற்றை அவர்கள் பேசுறது, அவர்கள் அவர்களுடைய வாரிசுகளுக்கு கடத்த விரும்புகிற சில முக்கியமான தகவல்கள், இதெல்லாம் வந்து சமஸ்கிருதத்தில் தான் சொல்லப்பட்டிருக்கு. மற்றபடிக்கு பாமர மக்களுக்கு சொல்ல வேண்டிய தகவல்கள் மட்டும்தான் தமிழில் வந்து முழுமையாக இருக்குதுங்கிறத நம்ம பார்க்குறோம்.
ஸோ இந்த இது இப்படி வச்சுக்கலாம், பாமர மக்களினுடைய மொழியா தமிழும் த எலைட்டிஸ்டினுடைய லாங்குவேஜாக சமஸ்கிருதமும் இருந்தது அப்படிங்கிறது தான் அது உண்மைன்னு நமக்கு தெரியுது. அதே மாதிரி இந்த சோழ நாட்டில் வந்து ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் காலத்தில் கிட்டத்தட்ட 63 பள்ளிகள் இயங்கி இருக்குது. அத்தனை பள்ளிகளிலேயும் வந்து நம்ம பார்க்கும்பொழுது அதெல்லாம் கோவிலோடு வந்து இணைக்கப்பட்டிருந்தது. அந்த பள்ளிகள் எல்லாத்துலேயும் வந்து பிராமணர்கள் தான் வந்து ஆசிரியர்களாக இருந்திருக்கிறாங்க. அவர்கள் எல்லோருக்கும் நிறைய மானியங்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. அங்கே எல்லாரும் வந்து சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே சமஸ்கிருதத்தில் தான் சொல்லிக் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறது தெரியுது. தமிழ் அங்கே லாங்குவேஜாக சொல்லிக் கொடுக்கப்பட்டதா இல்லையாங்கிறதுக்கு நமக்கு தெளிவாக அந்த இதுலேயும் சொல்லப்படலை. ஆனால் என்ன சொல்லிக் கொடுக்கப்பட்டதுன்னு அதில் போட்டிருக்கோம், அது எல்லாமே சமஸ்கிருத மொழியில் உண்டானது. அது அந்த சாஸ்திரங்கள் தான் எல்லாமே சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லா சாஸ்திரமும் அதில் வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. எல்லா சயின்ஸு, அறிவியல், மேத்ஸ் எல்லாமே அதில் இருக்குது. வானசாஸ்திரம் எல்லாமே இருக்குது. ஆனால் எல்லாமே சமஸ்கிருதத்தில் தான் சொல்லிக் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அதே மாதிரி சமஸ்கிருதத்திற்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. கோவில்கள்லையும் அவர்கள் சமஸ்கிருதத்தில் தான் மந்திரங்கள் சொல்லி அதைத்தான் அவங்க ஆதரித்து அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அதை இன்னைக்கு நம்மான கேள்வி கேட்க முடியாது. அது அவங்க கோவில், அவங்க கட்டின கோவில், அவங்க விரும்பின மொழியில் அவங்க வந்து அதை பண்ணியிருக்கிறாங்க, பூஜைகள் அதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால் இது இவங்க மட்டுமில்லை, அது பாண்டியர்களும் அதே மாதிரி தான் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. சமஸ்கிருத மொழிக்கு அதே மாதிரி பிராமணர்களுக்கு நிலம் கொடுத்தாங்களன்னா நிச்சயமாக பிராமணர்களுக்கு தான் அதிகப்படியாக நிலம் கொடுத்துருக்குறாங்க. மற்றபடி இவங்க சப்பக்கட்டு கட்டுறது, பொய் சொல்கிறது, முட்டு கொடுக்கறதெல்லாம் வந்து நம்ம நம்ப வேண்டியதில்லை. இதற்கு தெளிவான ஆதாரங்கள், ஏராளமான ஆதாரங்கள் வந்து கல்வெட்டுக்கள்லேயும் செப்பேடுகள்லேயும் இருக்குது. மற்றவர்களுக்கும் நிலங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, பட் பிராமணர்களுக்கு தான் மிக அதிகமாக நிலங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அது மொத்த மொத்தமாக நிறைய கிராமங்களே அப்படி கொடுத்ததெல்லாம் வந்து பிராமணர்களுக்கு தான். இந்த பிராமணர்களுக்கு கொடுக்கப்பட்டது அவர்கள் வந்து ஆன்மீகத்தில் வேள்விகள் செய்யக்கூடியவர்கள் அப்படிங்கிற அந்த ஆன்மீக ரீதியாகவும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது. இது போக அவர்கள் தான் வந்து ஆசிரியர்களாகவும் இருந்திருக்கிறாங்கிறதுனால அவர்களுக்கு இன்னும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ அவங்களுக்கு நிலங்கள், அவங்க குடியிருக்கிறதுக்கான இடங்கள் பிரம்ம சதுர்வேதி மங்கலம் அப்படிங்கிற பேரில் அவங்களுக்கு இடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அவர்கள் வாழ்வியலுக்கு தேவையான அந்த விவசாயம் பண்ணி வருமானம் எடுத்து அதில் வந்து பயிர் செய்து வருமானம் எடுத்து வாழ்கிறதுக்குன்னு அவங்களுக்கு பிரம்மதேய நிலங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இது போக ஆசிரியர்களுக்கெல்லாம் வந்து சம்பளமாக வந்து தங்க காசுகளும் வந்து தங்கமும் நெல்லும் வந்து கொடுக்கப்பட்டிருக்குங்கிறதே ரொம்ப தெளிவாக அது தெளிவாக குறிச்சிருக்கிறாங்க. பிஜி ஆசிரியருக்கு எவ்வளோ கொடுக்கணும், யூஜி ஆசிரியருக்கு எவ்வளோ கொடுக்கணும், ஸ்டூடெண்ட்டுக்கு எவ்வளோ கொடுக்கணும், தெளிவாக அதெல்லாம் வந்து எழுதி வச்சுருக்கிறாங்க. ஸோ இது எல்லாம் வந்து பிராமணர்களுக்கு அவர்கள் அதிக முக்கியத்துவம் கொடுத்தாங்கங்கிறது தெரியுது. ஆனால் முக்கியமான அதற்கு காரணம் வந்து அவங்க ஆன்மீகம் மட்டுமல்லாதே அவர்கள் கல்விக்கும் அவர்கள் தான் அவங்க கல்வி கற்கும் ஆசிரியர்களாக, கற்பிக்கும் ஆசிரியர்களாக இருந்தாங்கங்கிறதுனால இந்த முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறது தெரியுது. அரசர்களே அவர்களிடம்தான் கற்றிருக்காங்க.
அரசர்கள் அவர்களிடம் கற்றுருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கோம். அவர்களுக்கு கற்பித்த ஆசிரியர்களுக்கும் இதே மாதிரி நில மானியங்கள் கொடுக்கப்பட்டதையும் பார்க்குறோம். இது போக சாதாரண மக்களுக்கும் எல்லாருக்கும் கொடுத்துருக்குறாங்க. அவர்களுடைய போர்ப்படை வீரர்கள், தளபதிகளில் ஆரம்பித்து கீழ்நிலையில் இருக்கிற ஈவன் அவர்களுடைய வண்ணார்கள், அவர்களுடைய நாவிதர்கள், அப்புறம் அந்த கோயிலில் பணி செய்கிற பெண்கள் எல்லாருக்குமே வந்து நிலதானங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, மானியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அவருக்கு அரசருக்குன்னு ஊழியம் செய்யக்கூடியவங்க, கோவிலுக்கு ஊழியம் செய்யக்கூடியவங்க எல்லாருக்கும் நிலதானம் கொடுக்கப்பட்டிருக்குது. ஆனால் அதிகப்படியாக கொடுக்கப்பட்டது பிராமணர்களுக்கு தான். இதை பற்றி இவர் ஒன்று சொல்லியிருந்தார். யார்? mannar mannan சொன்னதுக்கு யூடியூப் ரூட்டர்ஸ் ஒரு ஆன்சர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தார். அவர் சொன்னதில் வந்து களப்பிரர்கள் பிராமணர்கள்ட்ட இருந்து பறித்த நிலம் வந்து சோழர்கள் கொடுத்தது கிடையாது, பாண்டிய மன்னன் கொடுத்தது. பாண்டியன் பல்யாக முதுகுடுமி அப்படிங்கிற ஒரு பாண்டிய மன்னன் வந்து 3 கிராமங்களை கொடுக்குறார். அந்த 3 கிராமங்களை தான் வந்து அதுக்கப்புறம் இப்போ நம்ம எல்லா வழக்கமாக அப்போ அந்த காலத்தில் என்னென்னா, ஒரு அரசன் வந்து இன்னொரு அரசன்ட்ட தோத்துட்டான்னா ஜெயிச்ச அரசனுக்கு தான் அந்த நிலங்கள் எல்லாம் சொந்தமாகும், அந்த நாடே சொந்தமாகும். அவர் தன்னுடைய மக்களுக்கு இல்லாட்டி தன்னுடைய படை வீரர்களுக்கு, தன்னோட வந்தவங்களுக்குன்னு அவங்களுக்கு அந்த நிலங்களை கொடுப்பார். அதை மாதிரி அவர் அந்த நாட்டில் இருந்த அந்த பிராமணர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த வேள்விக்குடி அப்படிங்கிறது தான் அந்த ஊரினுடைய பேர். இந்த வேள்விக்குடியில இருந்த கிராமங்கள் எல்லாம் வந்து அவர் அந்த நிலங்களை வந்து அவர் பிராமணர்கள்ட்ட இருந்து எடுத்துட்டு பறிச்சுக்கிட்டு அவர் வந்து தன்னுடைய வீரர்களுக்கு, தன்னுடைய மக்களுக்கு அவர் கொடுத்திருந்தார். அதைத்தான் பின் கிட்டத்தட்ட 300-350 வருஷம் கழித்து அடுத்து வந்த பாண்டிய மன்னன்ட்ட வந்து இதே பிராமணர்கள் திருப்ப கோரிக்கை வச்சு அந்த நிலத்தை திரும்ப பெறுறாங்கிறத நம்ம பார்க்குறோம். இது பாண்டியன் கொடுத்தது. பட் இதே மாதிரி சோழர்களும் நிறையா செய்திருக்கிறாங்க, பல்லவர்களும் செய்திருக்கிறாங்க. இதில் நம்ம அக்செப்ட் பண்ண வேண்டியது என்னன்னா, அந்த காலத்தில் இதுதான் வழக்கமாக இருந்திருக்குது. இது இவங்க என்ன இப்போ திருமாவளவன் வந்து எதுக்காக கோவப்படுறாருங்கிறதே பார்த்தா, அவர்கள் மேலே நமக்கு மரியாதை இல்லை, அவர் மேலே தனியாக எனக்கு எந்த இதுவும் கிடையாது அப்படின்றாரு. அவருடைய கோபத்தில் நியாயம் இருக்குது, அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ இப்படி பார்த்துக்குவோமே, இப்போ பாண்டிய நாட்டிலையும் சரி, சோழ நாட்டிலையும் சரி, பல்லவர்கள் ஆண்ட பகுதியிலையும் சரி, நம்ம பார்க்குறோம் ஊருன்னு ஒன்று இருக்குது, ஊருன்னு ஒரு பகுதி, ஊர் நத்தம் அப்படிங்கிற பகுதி இருக்குது. இது போக தனியாக பறைச்சேரி அப்படின்னு இருக்குது. அது பிராமணர்களுக்கு சதுர்வேதி மங்கலங்கள் இருக்குது. மற்றது பறைச்சேரின்னு இருந்தது தெரியுது. அதில் எந்த மக்கள் வாழ்ந்திருப்பாங்க? நம்ம அநேகமாக இந்த பறையர் சமூக மக்கள் வாழ்ந்திருக்கலாம். கம்மாளச்சேரின்னு இருந்திருக்கு, இதில் அநேகமாக விஸ்வகர்மா மக்கள் வாழ்ந்திருப்பாங்க. ஈழச்சேரி அப்படின்னு இருக்கு. ஈழச்சேரினா ஈழத்திலிருந்து வந்த மக்கள். அந்த அப்போ வந்து அவங்க ஃபாரினர்ஸ் அப்படிங்கிறதுனால அவங்கள தனியாக தான் வச்சுருந்துருக்காங்க அப்படின்லாம் தெரியுது. இதெல்லாம் போக தீண்டாச்சேரி அப்படின்னு ஒன்று இருந்ததையே நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த அப்போ தீண்டாமைங்கிறது அப்போவே இருந்ததை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும், அப்போ இருந்தது. ஆனால் இதை ஒரு மன்னன் செய்தான் அப்படின்னு இல்லை. இப்போ இந்த தீண்டாச்சேரிகள் இதெல்லாம் வந்து நம்ம சோழ நாட்டிலையும் பார்க்குறோம், பாண்டிய நாட்டிலையும் பார்க்குறோம், பல்லவ நாட்டிலையும் பார்க்குறோம். நான் பார்த்த வரைக்கும் நான் வந்து இன்னும் சேர நாட்டு கல்வெட்டுகள் நிறையா படிக்கலை, அதனால் நான் வந்து அதை சொல்லலை. அதனால் அதில் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது, நான் பார்க்கல இது வரைக்கும். பட் இந்த இதுகளில் எல்லாத்துலேயும் நம்ம அதை பார்க்குறோம். இது மட்டும் இல்லாமல் சங்க காலத்திலேயும் திருவிளையாடல் புராணத்தில் நம்ம ஒன்றை பார்க்குறோம். திருவிளையாடல் புராணத்தில் வந்து நக்கீரர் அந்த கதையை வந்து நம்ம சொல்லும் பொழுது அப்போ அந்த புலவனார் வந்து நக்கீரர்கிட்ட கேட்பார் இல்லையா, நீ எப்படி என் பாட்டில் பிழை கண்டுபிடிக்க போச்சுங்கும் போது, காலிரண்டு பரத்தி கீர் கீர் என சங்கினை கீறும் நக்கீரனோ எனது பாட்டில் பிழை என்பது அப்படின்னு கேட்பார். நக்கீரர் எவ்வளோ பெரிய புலவர், அதுவும் அரசனே ஏற்றுக்கொண்ட புலவர், அவர் அரசவையிலே தலைமை புலவராக இருக்கிறவர். ஆனால் அந்த புலவரை கூட அவருடைய குலத்தை குறிப்பிட்டு தான் அந்த புலவனார் வந்து கேள்வி கேட்கிறாரு. நீ இந்த ஜாதி, நீ இந்த குலத்தை சேர்ந்தவன், நீ ஏன் நான் இயற்றுள்ள பாட்டில் வந்து நீ குற்றம் கண்டுபிடிப்பியா அப்படின்னு கேட்குறத பார்க்குறோம். அப்போது குலங்களும் குல ஏற்ற தாழ்வுகளும் இருந்ததுங்கிறத நம்ம சங்க காலத்திலேயே நம்ம பார்க்குறோம். ஸோ இது நம்ம அக்செப்ட் பண்ண வேண்டியது என்னன்னா, சங்க காலத்தில் நமக்கு தெரிய சங்க காலத்தில் இருந்தே ஜாதிய ஏற்றத்தாழ்வுகள், குல ஏற்றத்தாழ்வுகள், தீண்டாமை இதெல்லாம் வந்து நம்ம தமிழ் சமூகத்தில் இருந்தது அப்படிங்கிறது தான். அதே மாதிரி இது பின்னால் வந்தவங்க முன்னால் வந்தவங்கன்னு சொல்ல முடியாது. நமக்கு தெரிஞ்ச காலத்தில் இருந்து எங்கெங்கெல்லாம் இருந்து இலக்கியங்கள் மூலமாக நமக்கு தெரிய வருதோ அந்த காலத்தில் இருந்து முழுமையாக இப்படித்தான் ஒரு வாழ்க்கை முறையை தமிழ் சமூகம் வந்து வாழ்ந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத நமக்கு தெரியுது. இதில் நான் தமிழர் அப்படின்னு நான் சொல்கிறது தமிழ் பேசுகிறவனை மட்டும் சொல்லலை, தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம்னு எல்லா பேசுகிறவங்களும் இதே இந்த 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 திராவிடர்கள் இந்த சமூகம் இப்படித்தான் வாழ்ந்திருக்கிறாங்க. இதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, இதை அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய நேர்மையும் தைரியமும் நமக்கு வேணும். எப்படி அரசர்களுடைய புகழையும் அவர்களுடைய பெருமையையும் நம்ம பெருமையாக பேசுகிறோமோ அதே மாதிரி அந்த குறைகளை பற்றியும் நம்ம உணர வேண்டியது அவசியம். அதே மாதிரி இது அரசனுடைய குறை கிடையாது. இதுதான் நம்ம திருப்ப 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 பண்ணுற தப்பு. நம்ம என்ன நினைக்கிறோம்னா, வரலாறுங்கிறது அரசர்கள் எழுதி வச்ச கல்வெட்டு செப்பேடு படிக்கிறதுனால அரசர்கள் தான் அப்படி இருந்தாங்கன்னு சொல்ல வரோம், நம்ம வந்து பேசுகிறோம். அது எப்படி அரசர்கள் மட்டும் அப்படி இருந்திருப்பாங்க? இப்போ இதிலே பாருங்க, ஊர் நத்ததும் தனியாக இருந்திருக்கு, பறைச்சேரி, கம்மாளச்சேரி, தீண்டாச்சேரி இருக்குதுன்னா இது மக்கள் வாழ்ந்த பகுதிகள் தானே, மக்கள் தானே பிரித்து பிரித்து அப்படி இருந்து வாழ்ந்துருக்கிறாங்க இல்லையா? அப்போ மக்கள் அப்படி வாழ்ந்திருக்கிறாங்க, தமிழ் சமூகம் அப்படி வாழ்ந்திருக்குது. இதுல அரசர்களை மட்டும் குறை சொல்லுவது அது வந்து ஏற்றுக்கொள்ளத்தக்கதில்லை. சமூகத்தின் வந்து வழக்கம் எதுவோ அதைத்தான் அரசர்கள் வந்து கடைபிடிக்க போறாங்க. ஒட்டுமொத்தமா இதையெல்லாம் வந்து நீ அழிச்சாம் பிழிச்சாம் பண்ணிட்டு நீ இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றதோ இல்ல மத ரீதியாக நிறைவேற்றப்பட்ட மத ரீதியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்ட அந்த சட்டத்திட்டங்களுக்கு மாறாக செய்யக்கூடிய ஒரு சமூக முழுமையான சமூக மாற்றத்தை எந்த அரசனும் செஞ்சதா நமக்கு தெரியல. அப்படி யாராவது செய்திருந்தேன்னா அப்போ வேறு மற்ற மதத்தவர்கள், இப்போ முகலாய மன்னர்கள் வந்த காலத்தில் அப்படி முழுமையாக இந்து மதத்தை வந்து அதை அழிச்சு இஸ்லாமிய மார்க்கத்தை பல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப வயலண்ட்டாக அவங்க வந்து முக்கியமாக மதுரை பகுதிகளை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய மத மாற்றங்கள் நடந்தது அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் அது நம்மளே ஏற்றுக்கல. அது வந்து ஒரு வன்முறையானது, திணிக்கப்படுது மக்கள் மேலே, வன்முறை மூலமாக திணிக்கப்படுது.
அப்படின்னு நம்ம வந்து அதை தான் சொல்கிறோம். அதனால் ஒரு அரசன் ஏன் இதை மாற்றி அமைக்கலை அப்படின்னு நம்ம கேட்க முடியாது. அரசன் சமூகமும் வாழ்வியலும் எப்படி இருக்குதோ அதைத்தான் அவர்களும் சேர்ந்து வந்து ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க. அதனால் குறிப்பிட்ட ஒரு அரசர்கள் மக்களை அரசரையோ இல்லை அரசர்களை மட்டுமேவாது இதில் வந்து குறை சொல்லுவது நியாயமாக இருக்காது. அந்த கால தமிழ் வாழ்வியல் இப்படித்தான் இருந்திருக்குது. ஜாதிய வேறுபாடுகள் இருந்திருக்குது, அதே மாதிரி தீண்டாமை இருந்திருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது நிச்சயமாக வந்து கண்டிக்கத்தக்கது. இது வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளத்தக்கது இல்லைங்கிறத நம்ம ஒத்துக்கிறோம். ஆனால் அதுதான் தமிழ் சமூகம், அதுதான் தமிழ் சமூகம். இன்றைக்கி நம்ம வந்து அப்படியெல்லாம் இல்லை இப்படியெல்லாம் இல்லைன்னு நம்ம வந்து உருட்டிட்டெல்லாம் இருக்கக்கூடாது. அப்படித்தான் வாழ்ந்துருக்கிறாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், திருமாவளவனுடைய கோபம் வந்து நியாயமானது. அது திருமாவளவன் கோபம் வந்து நியாயம். ஏன்னா இப்படி ஒரு சமூக வாழ்க்கை, இப்படி ஒரு சமூக ரீதியில் இருக்கிற ஒரு செட்டப்பை எப்படி அரசர்கள் ஏன் ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னு அவர் கோவப்படுறதுல அது நியாயம் இருக்குது. ஏன்னா அவர்கள்லாம் பாதிக்கப்பட்டவர்கள். அதனால் பாதிக்கப்பட்ட சமூகம், மிக மோசமாக பாதிக்கப்பட்ட சமூகம், அவர்களுக்கு அந்த கோபம் நிச்சயமாக இருக்கும். அந்த கோபம், அந்த ஆக்ரோஷம் அது இருக்கத்தான் செய்யும். அது நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் அதுதான். ஆனால் இதற்கு மன்னர்களை மட்டுமே தப்பு சொல்லக்கூடாது. எல்லோருமே அது மக்களும் சேர்ந்து அதற்கான பழியை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு இருக்கிற இந்த தமிழ் சமூகம் எல்லோருமே நம்ம வந்து அந்த பழியை ஏற்றுக்கொள்ள கடமைப்பட்டவர்கள். நம் முன்னோர்கள் அப்படித்தான் வாழ்ந்திருக்கிறாங்க. ஸோ நம்ம இதை உணர்ந்து இந்த குற்றங்கள், அதனால தான் நம்ம சொல்கிறோம். இப்போ இன்றைக்கி வந்து அதே மாதிரி ஒரு சமூகம் மாறிட்டு வர்றதுங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். இன்றைக்கி சமூக நீதி வந்துருச்சு, சமநீதி வந்துருச்சு, அதே மாதிரி சுயமரியாதை இயக்கங்கள் வந்துருச்சு. நம்ம இப்போ எல்லாம் மாறிக்கிட்டு வர்றோம். அந்த மாற்றங்களை நினச்சி நம்ம பெருமைப்படணுமே தவிர இன்னும் பழைய இதுக்குள்ள வந்து அரசர்களை மட்டுமே தவறு சொல்லக்கூடாது. தமிழ் சமூகம், ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் அந்த காலத்தில் அப்படி தான் ஒரு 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 வாழ்க்கை முறையை ஃபாலோ பண்ணியிருக்கு அப்படின்றது தான் நம்ம சொல்ல வர்றோம். Okay, bye.